ஆலோசனையின் பேரில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் மீன்வளம் மீன் மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவருடைய ஆலோசனையின் பேரில் செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களே, நமக்கெல்லாம் நல்ல கருத்துக்களை வழங்க வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற அம்மா அவர்கள், தாய்மார்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, முதலமைச்சர் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றது பல்வேறு திட்டங்களை, அதாவது இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று யார் சொன்னால் நம்ம முதலமைச்சர் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது குறிப்பாக பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்க செய்து கொடுத்த முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். காரணம், பெண்களுக்கு அதாவது ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே நகர பேருந்தில் விடியல் பயணம், அந்த விடியல் பயணம் இதுவரை அம்மா நல்லா உங்கள்கிட்ட நல்லா விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அறுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி முறை மகளிர்கள் பயணம் செஞ்சுருக்குங்க. அதில் வந்து ஒவ்வொரு மகளிருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு லாபம் அடைஞ்சிருக்கு. எண்ணூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரை லாபம் அடைஞ்சிருக்கு. ஆசிரியர் பெருமக்களும் போயிட்டு இருக்காங்க, நாங்கள் பார்க்கோம். அதாவது சொல்லுவாங்க அப்படிங்க. அப்போ பாருங்க, அவ்வளவு பெருமையோடு மகளிர் சொல்கிறாங்க. அதில் மாதம் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா அவங்களுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபா, மாதம் ஆயிரம் ரூபா இல்லத்தரசிகள் கிடைக்கும் பாருங்க. அது இந்த மாதிரி இந்தியாவில் யாருமே செஞ்சு கொடுக்கல, நம்ம முதலமைச்சர் தான் நமக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம், ஆண்டுக்கு எவ்வளோ வருது, பன்னிரெண்டாயிரம் ரூபா வருது. அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இதில் வந்து ஒரு லட்சத்தி ஒரு கோடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் நபர்கள் இதில் பயனடைகிறாங்க. இதனால் அரசுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் கோடி செலவு செலவு ஆகிறது. அதாவது பொருளாதாரத்தில் வந்து நமக்கு யூனியன் கவர்மெண்ட்ல வந்து எந்த நிதியும் கொடுக்கல, ஒரு நிதியும் கொடுக்காம இருந்தும் கூட நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அவ்வளத்தையும் சமாளித்து அது முழுமையாக பெண்களுக்கு நல்ல திட்டங்களை செய்யணும், பெண்கள் தான் நாட்டினுடைய கண்கள், இவங்களுடைய வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதலமைச்சருடைய நோக்கம். அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டம். இப்போ நானாக அந்த குழந்தைகளோட இப்போ கடந்த முறையோட ஒரு குழ ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் சாப்பிட்டேன். அப்போ ஒரு நாற்பது குழந்தைகள் இருந்தாங்க. நாற்பது குழந்தைகளும் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு முப்பது குழந்தைகள் வந்து காலையில் வீட்டில் சாப்பிட சாப்பிடாம வந்திருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னால் முதலமைச்சர் வந்து உங்களுக்கு இப்போ சாப்பாடு கொடுக்காங்க, நீங்கள் வந்து இதுக்கு முன்னால் சாப்பிட்டீங்களான்னு கேட்டோம். ஒரு பத்து குழந்தைகள் நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு வந்தோம், முப்பது குழந்தைகள் சாப்பிடாம இருக்குது.
அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நல்ல கள ஆ- ஆய்வு செய்து அந்த அப்படி எல்லா பகுதியிலும் சாப்பிடாம வர்ற குழந்தைகளுக்கு நமக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, கல்வி திறனும் பாதிக்கப்படுது. அதெல்லாம் ஆராய்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் இந்த திட்டத்தினுடைய இந்த திட்டத்தின்படி இப்போ கனடா நாடு, அதாவது ஃபாரின் வெளிநாடோட இதை மாதிரியாக எடுத்து முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களை வச்சு அந்த நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய க குழந்தைகள் கல்லூரிக்கு உயர்கல்வி படிக்கின்ற மாணவ செல்வி மாணவ செ- மாணவி செல்வங்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காங்க. அதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும். அதனால் படிக்க அந்த ஆயிரம் ரூபா இல்லாமல் குழந்தைகள்லாம் கல்வியில் தரத்தில் வந்து மேல் படிப்பு படிக்க போக முடியல. இப்போ முழுமையாக அந்த கல்வியின் சதவீதமும் உயருது உயருது. அதேமாதிரி மாணாக்கர்களுக்கு இதில் மாணவிகள் வந்து நாலு லட்சம் மாணவிகள் பயனடைகிறாங்க. அதேமாதிரி மாணாக்கர்களும் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபா அவங்க ஒரு மூ மூணு லட்சத்தி ஒரு எண்பதனாயிரம் மாணவ மாணவர்களும் பயனடைகிறாங்க. இதனால் நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அது குறிப்பாக பெண்களுக்காக, நீங்கள் பெண்கள் வந்து ஒரு ஊரில் வந்து நானூறு கிரா வீடு இருக்குன்னு வைங்களேன், அந்த நானூறு வீட்டில் உள்ளவங்க முழுமையாக ஏன்னா நூறு சதவீதம் வாக்களிக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன் அதிமுககாரனுக்கு வாக்கு அளிக்கக்கூடாது, அவன் நமக்கு என்ன பண்ணுனா, பிஜேபிக்காரங்களுக்கு வாக்களிக்கக்கூடாது, அவன் ஒன்றும் பண்ணலை. நம்மளுடைய இந்த ம- தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும்தான் நமக்காக அவர் யோசித்து, அவர் அவர் தான் தாயுள்ளம் கொண்டவர், தாய் தந்தை போல இருக்கிறார். அவர் நமக்கு வந்து பஸ்ஸில் நம்ம விடியல் பயணம் கொடுக்காங்க, மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காரு, அவருக்கு தான் வாக்களிக்கணும்னு முழுமையாக பெண்கள் நூறு சதவீதம் சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் செய்த சாதனை திட்டங்களை வந்து இல்லந்தோறும் போய் சொல்லணும். அது சொன்னாலே நமக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி முதலமைச்சர் இரநூறுக்கு மேலே வெற்றி பெறுங்காரு. ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு ஆனால் மக்கள் அந்த அளவுக்கு விழிப்பாக இருக்காங்க. நீங்களும் நல்ல மக்கள். அது நம்ம தொகுதியில் உள்ள அன்னை இந்திரா நகர் பகுதியில் உள்ள மக்கள் நல்ல மக்கள், உங்களுக்காக முதலமைச்சர் உழைக்காங்க. அதனால் நம்மளுடைய துணை முதலமைச்சரும் உங்களுக்காக உழைக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு நம்ம எம்பி பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம மேடம் கனிமொழி கருணாநிதி உங்கள்கிட்ட எளிமையாக பழகுவாங்க. அவங்க கூடியவங்க எங்கள்கிட்டலாம் அமைச்சர் முதல்வர் வந்து தொகுதியை நல்லா கண்ணு கருத்துமாக பார்த்து மக்கள் மக்களை சந்தித்து மக்கள் கொடுக்கின்ற மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட உறுப்பினர் நம்முடைய அமைச்சர்கிட்ட கொடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆயிரம் முகாம் சொல்லியிருக்காங்க, சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் முழுமையாக நம்ம கழகத்தினுடைய மகளிர் அணி, கழக நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடாக சென்று யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். வீடு இருந்துச்சுன்னா ஐநூறு வீடும் பயனாகுது, பயனடைஞ்சிருக்காங்க முதல்வர் செய்த திட்ட- திட்டத்தினால. இப்போ நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு காலேஜ் கொடுத்துருக்காங்க, இந்த அறிவிப்பில் கொடுத்துருக்காங்க. காலேஜ் இந்த ஆண்டு துவங்கப்படும். நம்ம இங்கே உள்ள குழந்தைகள்லாம் அங்கே வந்து காலேஜில் வந்து படிக்கலாம். அதில் வந்து ஆயிரம் ரூபா மட்டும் யூனிவர்சிட்டி ஃபீஸ் மட்டும்தான், வேற எல்லாம் நமக்கு எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் முதல்வர் வந்து கல்விக்காகவும் மருத்துவத்துக்கு மக்களுக்காகவும் பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கின்ற முதலமைச்சர். நீங்கள் நிறைய நேரம் காத்துட்ருக்கீங்க, அம்மா நல்லா பேசிட்டாங்க.
அம்மா அருமையாக பேசுவாங்க. ஆண்டாள் அம்மா, ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா வந்து மீடியாவில் வந்து நிறைய பேசுவாங்க. அவங்களுக்கு நிறைய சப்ஜெக்ட் தெரியும். அதனால் அவங்களும் நல்லா சிறப்பானவங்க. அதே மாதிரி நம்மளுடைய கழகத்தினுடைய பகுதி செயலாளர் அண்ணனும் நல்லா சிறப்பாக பணியாற்றுவாங்க, ரங்கசாமி அண்ணன் பணியாற்றுவாங்க. கழகத்தினுடைய முன்னோடிகள் எல்லாம் வட்ட செயலாளர்லேருந்து மகளிர் அணியிலிருந்து நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றக்கூடியவங்க. அண்ணன் ஒன்றிய அண்ணன் சந்துருமணி அதே மாதிரி தான், நீங்களும் அதே மாதிரி தான். நீங்கள் பெண்கள் வந்து நிறைய திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி சாதனைகளை விளக்கி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஏழாவது முறையாக ஆட்சியை அமைக்க, ஏழாவது முறையாக மீண்டும் முதல்வர் நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். நீ உங்களுடைய வாக்குகள் முழுமையாக உதயசூரியன் இருக்க வேண்டும். நல்லவங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீ உங்களுக்கு மீண்டும் ஏழாவது முறையாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழாவது முறையாக முதலமைச்சர் ஆக வேண்டும் ஆக வேண்டும் என்று உறுதியேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.